ஒருநாள் ஒரு மகாத்மா தன் சீடனுடன் காலை நடைப்பயிற்சிக்குச் சென்றார். மகாத்மா இயல்பாகவே குறைவாகப் பேசுபவர், அமைதியாகவும் நிதானமாகவும் தன் காரியங்களை செய்பவர். ஆனால் அவரது சீடன் மிகவும் சுறுசுறுப்பும் உற்சாகமும் கொண்ட இளைஞனாக இருந்தான். அவர்கள் ஒரு குளத்தருகே நடந்து சென்றபோது அங்கு ஒரு மீனவன் மீன் பிடிப்பதற்காக வலையை விரித்துக் கொண்டிருப்பதைக் கண்டனர். இந்த காட்சி சீடனின் மனதில் ஒரு சலனத்தை ஏற்படுத்தியது. உடனே அவன் மீனவனிடம் சென்று அகிம்சை, அதாவது எந்த உயிருக்கும் தீங்கு விளைவிக்காத உயரிய தர்மத்தைப் பற்றி போதிக்க ஆரம்பித்தான். மீனவன் சீடனின் வார்த்தைகளைக் கண்டுகொள்ளாமல் தன் வேலையைத் தொடர்ந்தான். ஆனால் சீடனோ இந்த மனிதனை வன்முறை பாதையிலிருந்து எப்படியாவது மீட்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தான். போதனை சண்டையாக மாறியது. சீடனுக்கும் மீனவனுக்கும் இடையே வாக்குவாதம் முற்றி சண்டையாக வெடித்தது. இதை தூரத்திலிருந்து கவனித்த மகாத்மா தன் சீடனை அமைதியாக அருகழைத்து, நமது பணி அன்புடன் எடுத்துச் சொல்வது மட்டுமே, பிறரை தண்டிப்பது அல்ல என்று மென்மையாக அறிவுறுத்தினார். சீடன் குழப்பத்துடன், ஆனால் நம் அரசர் கூட இத்தகைய குற்றவாளிகளை தண்டிப்பதில்லையே, அப்படியானால் இந்த வன்முறையாளனை யார் தண்டிப்பது என்று கேட்டான். மகாத்மா புன்னகையுடன், கவலைப்படாதே மகனே, எங்கும் நிறைந்த ஒரு சக்தி இருக்கிறது, அதுவே இந்த உலகை வழிநடத்துகிறது. அவன் தன் செயல்களுக்கான தண்டனையை பெறுவான். கடவுள் எல்லாவற்றையும் காண்கிறார். அதனால் நீ இந்தச் சண்டையில் ஈடுபடுவது சரியல்ல என்று விளக்கினார். மகாத்மாவின் ஞானம் நிறைந்த பதிலைக் கேட்டு சீடன் திருப்தியடைந்து அவனுடன் பயணத்தை தொடர்ந்தான். கர்மாவின் விளைவுகள். இந்த சம்பவம் நடந்து பல வருடங்கள் கடந்தன. மீண்டும் ஒருநாள் மகாத்மாவும் அவரது சீடனும் அதே குளத்தருகே நடந்து சென்றனர். இந்த முறை அவர்கள் ஒரு வித்தியாசமான காட்சியைக் கண்டனர். குளத்தருகே காயமடைந்த பாம்பு ஒன்று கிடந்தது. அது கடுமையான வேதனையில் துடித்துக் கொண்டிருந்தது. ஆயிரக்கணக்கான எறும்புகள் அதை மொய்த்து கடித்து உண்டு கொண்டிருந்தன. இந்த காட்சியைக் கண்ட சீடனின் இதயம் இரக்கத்தால் உருகியது. அந்த பாம்பை எறும்புகளிடமிருந்து காப்பாற்ற அவன் வேகமாக முன்வந்தான். ஆனால் மகாத்மா அவனது கையை பிடித்து தடுத்து, மகனே, அது தன் செயல்களின் பலன்களை அனுபவிக்கட்டும். இப்போது நீ அதை காப்பாற்றினால் இந்த ஏழை அடுத்த பிறவியில் மீண்டும் இதே போன்ற வலியையும் வேதனையையும் அனுபவிக்க நேரிடும். தன் கர்மாவின் பலனாக அது இந்த துன்பத்தை பெறுகிறது என்றார். சீடன் குழப்பத்துடன், மகாத்மா, இந்த துன்பத்தைப் பெற அந்த பாம்பு என்ன பாவம் செய்தது என்று கேட்டான். மகாத்மா புன்னகையுடன், இது சில வருடங்களுக்கு முன் நீ பார்த்த அதே மீனவன்தான். மீன் பிடித்து உயிர்களை வதைக்காதே என்று நீ அவனுக்கு போதித்தபோது அவன் உன்னுடன் சண்டையிட்டானே, அதே மனிதன்தான் இப்போது இந்த பாம்பின் உருவில் இருக்கிறான். இப்போதிருக்கும் இந்த எறும்புகள் அவன் பிடித்த மீன்கள்தான். அவை இப்போது அவனது உடலை உண்டு தங்கள் பழம்பழிக்கு பழிவாங்கிக் கொண்டிருக்கின்றன என்று விளக்கினார். இதைக் கேட்ட சீடன் பெரும் ஆச்சரியத்துடன், இது மிகவும் விசித்திரமான நீதி என்று வியந்தான். கடவுளின் நீதி மற்றும் வாழ்வின் தத்துவம். மகாத்மா தொடர்ந்து பேசினார். மகனே, சொர்க்கமும் நரகமும் இந்த உலகிலேயே, இந்த வாழ்விலேயே உள்ளன. ஒவ்வொரு கணமும் நீ காண்பது கடவுளின் நீதிக்கான ஒரு நேரடிச் சான்று. உன் செயல்கள் நல்லவையாக இருந்தாலும் சரி, கெட்டவையாக இருந்தாலும் சரி, நீ அதன் விளைவுகளை நிச்சயம் அனுபவிக்க வேண்டும். அதனால்தான் நம் வேதங்கள் நாம் எப்போதும் நமது செயல்களை நினைவில் வைத்து நாம் என்ன செய்கிறோம் என்பதைப் பற்றி ஆழமாக சிந்திக்க வேண்டும் என்று போதிக்கின்றன. ஏனென்றால் நாம் செய்த ஒவ்வொன்றிற்கும் விளைவுகளை அனுபவிக்க வேண்டும்.
வாழ்க்கையின் ஒவ்வொரு கணமும் விலைமதிப்பற்றது. அதை தீய செயல்களை செய்து ஒருபோதும் வீணாக்காதே. எப்போதும் நல்ல செயல்களை செய். உன் செயல்களில் மிகவும் கவனமாக இரு. ஏனென்றால் கடவுள் எப்போதும் நீதியை நிலைநாட்டுவார். இதைக் கேட்ட சீடன் மனதில் ஒரு புதிய கேள்வி எழுந்தது. மகாத்மா, யாராவது ஒருவர் துன்பத்தில் இருந்தால் நாம் அவர்களுக்கு உதவ வேண்டாமா என்று கேட்டான். மகாத்மா அமைதியாக பதிலளித்தார். நீ நிச்சயம் உதவ வேண்டும். நான் உன்னை தடுத்ததற்கு காரணம் அவன் அனுபவித்த கர்மாவைப் பற்றி எனக்கு தெரியும். மேலும் கடவுளின் நீதியின் ஒரு பகுதியைப் பற்றி உனக்கு காட்ட விரும்பினேன். எனக்கு தெரிந்ததால் நான் உதவவில்லை. ஆனால் எனக்கு தெரியாமல் ஒருவன் துன்பத்தில் இருந்தும் நான் உதவாமல் போயிருந்தால் அது என் பாவம். மகாத்மாவின் இந்த ஆழ்ந்த வார்த்தைகளை சீடன் இப்போது உண்மையான அர்த்தத்தில் புரிந்து கொள்ள ஆரம்பித்தான். பாடங்கள். வாழ்க்கை என்பது படைப்பாளர் நமக்காக வடிவமைத்த ஒரு திட்டம். நமக்கு எத்தனை நாட்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன என்பது நமக்கு தெரியாது. எனவே ஒவ்வொரு நாளையும் விலைமதிப்பற்றதாக கருதுங்கள். நீங்கள் ஒருவரின் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றத்தை ஏற்படுத்த முடிந்தால் அந்த நாளில் படைப்பாளர் உங்களுக்கு கொடுத்த கடனை நீங்கள் திருப்பிச் செலுத்திவிட்டீர்கள் என்று உணருங்கள். அதனால்தான் ஞானிகளும் சான்றோர்களும் எப்போதும் கூறுவார்கள், கடவுளுக்கு பயப்படாதே, உன் செயல்களுக்கு பயப்படு. ஏனென்றால் உன் செயல்கள் இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் உன்னை கண்டுபிடிக்கும். இந்த வாழ்வில் நாம் விதைத்ததைத்தான் அறுவடை செய்வோம். இந்த கதை கர்ம விதியையும் செயல்களின் விளைவுகளையும் கருணையின் முக்கியத்துவத்தையும் ஒருங்கே உணர்த்துகிறது. இந்த கதையின் மூலம் உங்கள் மனதில் ஏதேனும் புதிய கேள்விகள் தோன்றுகிறதா? அப்படி ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்டில் கேட்கவும்.